நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருள்மிகு உண்ணாமுலை உடனுறை அண்ணாமலையார் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பால், தயிர், பன்னீர், இளநீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ மூகாம்பிகை டிரேடர்ஸ் உரிமையாளரும் தொழிலதிபருமான எஸ் டி எஸ் சேகர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேளதாள வாத்தியங்கள் முழங்க பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் சிவபெருமான் எழுந்தருளி கோயில் பிரகாரத்தை சுற்றி ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் சேவையும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அரகர சிவசிவ என பக்தி பரவசத்தில் சிவபெருமானை வழிபட்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.